Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் பொங்கலூர் ரா மணிகண்டன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சமீபத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் annamalai பிரதமர் மோடிக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதிமுக போட்டியிடக்கூடிய தொகுதிகள்ல சரிபாதியான தொகுதிகள்ல பாஜக போட்டியிடணும் அப்படிங்கிறது ஒரு தொண்டனுடைய விருப்பம் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல அது சார் எந்த அளவுக்கு உண்மையான்னு தெரியல. ஏன்னா annamalai அவர்கள் நான் கடிதம் எழுதினேன், அதை வந்து பிரதமருக்கு அனுப்பிக்கிறேன்னு சொல்லி வெளியிடல. அதை வந்து கடிதமும் யாரா மூலமாக வெளியே வரலைங்க. அதனால அதை குறித்து பேசுவது சரியா தெரியல. அதே சமயம் annamalai அவர்களுக்கு ஒரு ஆசை இருக்கலாம், தவறு இல்லை. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஆசை இருக்கு. பாமக முதலமைச்சராக வேண்டிய நீண்டநாள் சொல்லுது, தேமுதிக நீண்டநாள் சொல்லுது, திமுக விசிக தலைவர் பிரதமர் சொல்றாங்க திருமாவளவன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பேராசை இருக்குங்க. அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு நம்ம நித்யான் சொன்ன மாதிரிதான் அது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஆசை வருவது இயல்பானது.
எல்லாரும் தான் அவர் சொன்னது மாதிரி annamalai சொன்னார்.
ஆமாங்க, அது ஏன் எனக்கு ஒரு ஆசை வரலாங்க.
அவங்க எல்லாம் சொல்றது கூட அரசியல்ல தங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கா இருக்கலாம். ஆனா annamalai பாஜக ஆட்சி அப்படின்னு சொல்றது வெறுமனே தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கான வார்த்தையா pongalurmanikandan எடுத்துக்கிறாரா?
இல்ல, அவர் தன்னை உற்சாகப்படுத்திக் கொள்ள நான் நான் உற்சாகமாக இப்படி சொல்லுகிறேன் என்பதை வெளிப்படுத்துவதற்காக எது இருக்கலாம்ங்க, எது வேணாலும் இருக்கலாம். ஏன்னா எந்த ஒன்னையுமே பாசிட்டிவ் வைப்ரேஷனோட சொல்லுகிற போதுதான் ஒரு மனதில் எப்போதுமே மகிழ்ச்சி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதற்கேற்றவாறு annamalai அவர்கள் தொடர்ந்து ஏதாவது ஒன்றை நல்ல செய்தியாக சொல்ல வேண்டும் என்ன சொல்லுவாங்க. நாங்க ஆட்சிக்கே வரமாட்டோம், நாங்க இப்படியே இருப்போம், அந்த தொகுதியே கேட்க முடியும் சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால திரு அண்ணாமலையுடைய பேச்சை அவர் ஆஹ் அளவில் மகிழ்ச்சிக்காக சொன்னதாக நான் எடுத்துக்கிறேன். வேற அதுல எதுவும் தவறு தான் தெரியலங்க.
annamalai ஒரு பக்கம் பாஜக ஆட்சிங்கிறாங்க, amitsha பாஜக கூட்டணி ஆட்சிங்கிறாங்க. இப்போ திரு nainarnagendiran என்ன சொல்றாருன்னா, பாஜக கூட்டணி ஆட்சி தான், ஆனா முதலமைச்சர் திரு edappadi பழனிசாமி தான் அப்படிங்கறது உறுதியா சொல்றாரு. அப்ப இங்க முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு பாஜக சொல்ற அளவுக்கு ஒரு நெருக்கடியான சூழலை உருவாக்கி இருக்காங்களா?
சென்னையில் அமர்ந்து கொண்டு திரு edappadi அவர்களும் திரு amitsha அவர்களும் பேசிய போதே ஒரு சர்ச்சை வந்தது. திரு edappadi அவர்கள் எதுவுமே பேசல, அனைத்தையும் amitsha பேசினான்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
அதாவது அதிமுக அந்த ஓராண்டு காலம் கூட்டணி இல்லை, கூட்டணி முடித்து கொண்டது. எனவே அதை முறைப்படி அறிவித்து அதிமுக தலைமைதான் முதலமைச்சர் என்றெல்லாம் அறிவிக்க வேண்டிய நிலையில amitsha வந்தார்.
ம்
நீங்களே பிரஸ் மீட்ல எல்லாமே அறிவிச்சிருங்க அதிமுக சொல்லுச்சுங்க.
ம்
அப்போ இந்த மாதிரி செய்திகளை கூட பேசப்பட்ட செய்தி ஒன்று, வெளியில வரக்கூடிய செய்தி ஒன்று. இப்போ அதை வெளியில வரக்கூடிய செய்தி வைத்துக் கொண்டு ஊடகங்கள்ல பூதாகரமாக பேசப்பட்டது. அது மாதிரிதான் திரு annamalai அவர்கள் தனக்கு விருப்பத்தை, நான் தவறுன்னே சொல்ல மாட்டேன், தனக்கு விருப்பம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா bjp முன்னாள் மாநிலத்தை எடுத்துங்க, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு விருப்பம் இருக்கு, ஒவ்வொரு ஒரு நோக்கத்துல ஒரு ஏங்கல் பார்ப்பாங்க. அப்போ அதை ஒட்டி கருத்துக்கள் மாறும். அந்த அடிப்படையில் இது ஒரு பெரிய அளவுல குழப்பமோ சங்கடமோ இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
பாஜக கூட்டணி குறித்து யாரும் விமர்சிக்க வேண்டாம், வாய் திறக்க வேண்டாம் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி சொல்றாரு. முன்னாள் அமைச்சர் திரு rbudhyakumar சிலர் இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்ள சொல்லும் கருத்துக்களை கவனத்தில் கொள்ள வேண்டாம் அப்படின்னு கிட்டத்தட்ட பாஜக முன்னாள் தலைவரை விமர்சித்து ஒரு பேட்டி கொடுக்கிறாரு.
இல்ல, annamalai சொன்ன கருத்தை தான் அண்ணன் உதயகுமார் கருத்துக்கும் சொல்றேன். அவர் யாருக்கா சொன்னாலும் யாருக்கு தெரியாது, இல்ல எந்த நோக்கத்துக்காக சொன்னாலும் தெரியாது. இப்ப நாம இதுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்குமே
இல்ல, அப்ப annamalai சொல்றதை நீங்க பாஜகவா கமெண்ட் பண்றீங்கன்னு எடுத்துக்க வேண்டாமா?
இல்ல, நீங்க annamalai அவர்கள் சொன்ன நோக்கம் என்ன, அண்ணன் அதுக்கு உதயகுமார் அண்ணன் அண்ணன் சொன்ன நோக்கம் என்ன என்பது எனக்கு தெரியாது. ஏன்னா அவர் எதற்காக பதில் சொன்னார், அந்த இடத்துல என்ன கேள்வி கேட்கப்பட்டது என்பதை பார்க்கணுங்க. ஏன்னா கேள்வியோட பதிலே வருங்க.
ம்.
அப்ப நம்ம அந்த கேள்வியை மறைச்சிட்டு பதிலை மட்டும் சொல்லுகிற போது நிச்சயமா சிக்கல் வந்தது. அப்ப அந்த கேள்வியும் சேர்த்து சொன்னீங்கன்னா நிச்சயமா பதில் சரியா இருக்கு. இல்லன்னு சொன்னா அது பொறுத்து மட்டும் பதிலா எனக்காக நான் நம்புறேங்க.
இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கிறதுனாலதான் இப்போ திடீர்னு ஆர் பி குமார் தன்னுடைய எக்ஸல ஒரு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல டெல்லி தலைமைக்கு மோடி, தமிழ்நாட்டுக்கு eps அப்படிங்கிறத திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணி பேட்டி கொடுக்குறாரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக இந்த இரண்டும் தேர்தல் நேரத்தில் கூட்டணி வைக்கிற முடிவை எடுப்பது அல்லது இறுதி செய்வது, தொகுதி பங்கீடு, யார் வேட்பாளர், யார் போட்டி, எல்லா முடிவுகளையும் எடுப்பது பாஜகவுடைய தேசிய தலைமை, அதிமுகவுடைய தலைமை, இரண்டும் தான்.
ம்.
அப்ப இடையில யார் பேசினாலும் அது வந்து நிராகரிக்கப்பட வேண்டிய கருத்து தான்.
ம்.
அதாவது கருத்து சொல்லுவாங்க.
ம்.
நீங்க கடந்த காலங்கள்ல அதிமுக காங்கிரஸ் கூட்டணியாக இருந்தபோது கூட இதே மாதிரி கருத்துக்கள் நிறைய வருங்க. kalimuthu பேசுவார், காங்கிரஸ் வந்து பேசுவார், கடும் மோதலா இருக்குங்க. ஆனா mgr அவர்களும் டெல்லியில காங்கிரஸ் தலைமை தான் மொழி வேணுங்க. அது மாதிரிதான் இது வந்து அந்தந்த மட்டங்களில மாவட்ட தலைவர், ஒன்றிய தலைவர், மாநில முன்னாள் தலைவர்கள் பேசுவது வாடிக்கை. ஆனால் தற்போதைய மாநில தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளரும் தேசிய தலைமையோடு பேசி இறுதி முடிவு எடுப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில தலைமை மாற்றி பேசினால் கருத்து வேறுபாட்டுக்கு உட்படுங்க. ஆனா இது வந்து கருத்து மாறுபாட்டை நிச்சயமாக ஏற்படுத்தாது, ஏற்படுத்தும் என்று நம்மளுடைய அவசியம் இல்லைங்க.
அதிமுக annamalaiய ஒரு ஆளாக கருதவே இல்லையா? இல்ல கருத கூடாதா?
இல்ல, நீங்க அப்படி உதாசீனப்படுத்தி ஒருவரை கொச்சைப்படுத்த அதில் நான் பேச விரும்பலைங்க. அதாவது கட்சியில வந்து ஒருத்தர் பேசுவதா, கடந்த காலம் annamalai பேசுவதால் அதிகாரப்பூர்வமான கருத்து, அதே மாதிரி nainarnagendiran பேசுவதால் அதிகாரப்பூர்வமான கருத்து திரு annamalai சொன்னார். அப்போ ஒவ்வொருவரும் சுதந்திரமாக பேசுவதற்கான வாய்ப்பு உண்டு. அவரே சொன்னார், பதவி போன பிறகு நான் இனிமேல் சுதந்திரமாக இயங்குவேன்னு சொன்னார். ஏன்னா பொறுப்பில் இல்லாதவர்கள் சுதந்திரமாக கருத்து சொல்லலாம், கட்சி கருத்தா மாறாது.
கட்சி கட்டுப்பாடு. pongalurmanikandan சார் அரசியல் விமர்சகர், நிறைய அரசியல் நடவடிக்கைகளை பார்த்திருப்பீங்க. கட்சி ஒரு கொள்கையை சொல்லுது, ஒரு திட்டத்தை சொல்லுது, இல்லைன்னா அவங்க ஒரு நட்பு ரீதியான கூட்டணி வைக்கிறாங்க. அதை மீறி பேசுறவங்களுக்கு மேல நடவடிக்கை எடுப்பாங்க சார். இங்க நடவடிக்கை எல்லாம் இல்லையே, ஃப்ரீடமா என்ன வேணாலும் பேசிக்கலாமா?
இல்ல சார், இல்ல அதாவது இல்ல இல்ல நான் சொல்றது annamalai அவர்கள் அதிமுக இப்ப விமர்சித்தோ கூட்டணிகள் சலசலப்பு வகையில பேசியோ இருந்தால் நீ சொல்லலாம். அது வந்து பட்டும் படாமல் ஒரு மறைபொருளாக அதுக்கு என்னன்னே விளக்கமே தெரியாத ஒரு கருத்து வெளியே வருகிற போது அந்த கருத்தை மையப்படுத்தி கொண்டு இரண்டு பக்கமும் ஒரு அதை விவாதமாக்கிற போது அது எப்படி நீங்க இந்த நடவடிக்கைகளுக்கு போகுங்க? நேரடியா அதிமுக அணியில் இதுல annamalai சொல்றாரு வச்சுக்கோங்க, நூத்தி பதினேழு தொகுதிகள் வேண்டும், இதன் விருப்பம் அப்படி சொன்னார்னா நல்லா இருக்கு, படிச்சு சொல்லணுங்க. அப்படி இல்லாம அது ஒரு பூடகமா யாருக்குமே புரியாத மாதிரி சித்தர்கள் எழுதிய பரிபாஷை மாதிரி பேசுகிற போது அது குறித்து நீங்க பேசுனீங்கன்னா சரி பேச முடியும்.
ம்.
நானே சில விஷயங்களை பரிபாஷையா கூட பூர்வமா பேச முடியுங்க பேசுவேன். அப்ப இதை மையப்படுத்தி ஒருவர் கருத்து சொன்னால் அது சிக்கலுக்கு வழிவகுக்குங்க.
ம்.
அது குறித்து அதிமுக தலைமையும் தேசிய தலைமை மட்டுமே பார்த்துக்கணும்.
ம். இப்போ சுய நலத்திற்காக அதிமுகவை அடகு வைத்து விட்டார் edappadi பழனிசாமி. ஆனால் தமிழகத்தை டெல்லி ஆள விட மாட்டோம் அப்படின்னு stalin சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி என்பதை என் கனவு அப்படின்னு annamalai சொல்றாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், இது திரு stalin நிச்சயமாக அப்படித்தான் பேசணுங்க. ஏன்னா
பாஜகவை காட்டி அதிமுக வீழ்த்தக்கூடிய ஒரு வியூகத்தை stalin இப்ப அமைச்சிருக்கிறார்.
நீங்க திரு stalin அவர்கள் சுயமாக பேசுகிறாரான்னு எனக்கு ஆச்சரியம் தான். ஒவ்வொரு முறையும் யாரோ எழுதி கொடுப்பாங்க. அப்போ எழுதி கொடுப்பதை மனப்பாடம் செய்து கொண்டோ அல்லது வந்து குறிப்பெடுத்துக் கொண்டோ அல்லது முழுமையாக வாசிக்கிற அளவுக்கு அதை டைப் செய்து கொண்டோ பேசக்கூடியவர் திரு stalin. அவருக்கு தனித்துவமான கருத்து கிடையாது. அப்போ அவரை பொறுத்தவரையில் இப்படி சொல்லாம ஆச்சரியம். திமுக இப்படித்தான் பேசணுங்க. பாஜக அதிமுக ஒன்று சேரக்கூடாது.
இல்ல, அவர் சொன்ன கருத்து இல்ல அவர் சொன்ன கருத்து டெல்லியை தமிழ்நாட்டை ஆள விட மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்து இருக்குல்ல, அதிமுக ஆட்சி இல்ல பாஜக ஆட்சி அப்படின்னு திரு annamalai போன்றோர்லாம் சொல்றாங்க இல்லையா, இததான் அவர் சொல்றார், டெல்லியை ஆள விட மாட்டோம். இந்த வார்த்தைங்கிறது அதிமுகக்கு பிரச்சனையா வருது இல்ல?
தமிழ்நாட்டை ஆள விட மாட்டேங்க, இந்தியா பூரா டெல்லி தான் ஆளுது. இப்போ பாஜக தான் ஆளுது. அப்போ நீ பாஜகவை நோக்கி நீங்க நாங்க எதுவுமே கோரிக்கை வைக்க மாட்டோம், டெல்லியில சந்திக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுங்களா?
ம்.
இது அரசியல் சட்டம் சார். ஒருவர் ஆள்வதற்கும் வாழ்வதற்கும் அடிப்படை உரிமையாக அரசியல் சட்டம் உருவாக்கி இருக்குங்க. நான் அப்படியெல்லாம் யாரையுமே சொல்ல முடியாது.
ம்.
நீங்க அரசியல் ரீதியா தோக்கடிக்கலாம் முடிய இந்த மாதிரி வார்த்தையை உச்சரிக்க முடியாது.
ம்.
உங்களை விடவே மாட்டோம் என்று சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் பல முறை திமுக விடவே இல்லையே.
ம். ம்.
அது அவர் பாஜக இருந்ததா?
ம்.
அப்போ mgr இருக்கிற போது மூன்று முறை, அம்மா ஐந்து முறை, அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை பத்தாண்டு காலம் அவர் தமிழ்நாட்டு மக்கள் ஆளவே விடலையே.
ம்.
அதுக்கு என்ன சொல்றீங்க? அப்போ நீங்க முன்கூட்டி எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் அனுபவம் பெற்ற கட்சியாக இருந்து கொண்டு கூட உங்களையே மக்கள் ஆள விடலையே. அப்ப நீங்க இன்னொரு கட்சி வருவதை பற்றி எப்படி நீங்க பேச முடியும்? திரு stalin ஐ பொறுத்தவரையில் அவர் எதை பேசினாலும் அவர் அர்த்தம் இல்லாம பேசுறார். edappadi பொறுத்தவரையில் அவர் எந்த அரசியலுக்காக பேசுவதில்லை, தேவையில்லாம பேசுவதில்லை.
edappadiயார் பகல் வேஷம் போடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சொல்றாரு. அது எதுக்கு சொல்றாருன்னா, மத்திய அரசினுடைய மூன்று வேளாண் சட்டங்களை ஆதரித்தவர் பழனிசாமி, உழவர்களுக்கு பச்சை துரோகம் செய்துவிட்டு பகல் வேஷம் போடுறாரு, நான் ஒரு விவசாயி அப்படின்னு, இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது அப்படிங்கிறார் எம் ஆர் கே.
சார், நீங்க இதெல்லாம் பேசினா மக்கள் நகைப்பை பார்க்க. edappadiயார் எல்லாத்துக்கும் தெரியும், அடிப்படையா விவசாயி அவர். அது உண்மையா யாரும் சொல்ல வேண்டியது விவசாயி தான் அவர். இப்ப நீங்க சென்னையில் இருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் அப்படிங்கிறதுக்காக விவசாயம் இல்லாம போயிருங்களா? திரு stalin எப்ப விவசாயம் பண்ணாருங்க? எப்ப விவசாயம் பெரியவருக்கு? இது ஏன் நான் பேசணும்? இது என்ன பயன் இதுல?
வேளாண் சட்டங்களை எதிர்த்தார்ல விவசாயிகளுக்காக.
சார், நீங்க சட்டங்களை ஆதரித்தனாலேயே அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய அரசியல் வரலாற்றுல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு உரிமைக்காக போராடிய விவசாயிகளை சுட்டுக் கொன்றது திமுக. இப்ப கூட stalin ஆட்சியில் குண்டாஸ் போட்டாரு. நீங்க வெறுமனே பேசலாமுங்க. இப்ப கூட விவசாயிகள் வந்து ஒரு வார காலமாக எங்க பகுதியிலிருந்து, அதாவது கோயம்புத்தூர் இருகூர்ல இருந்து அமைச்சர் சாமிநாதன் தொகுதி வரைக்கும் உள்ள இருக்கிற ஐடிபிஎல் கம்பெனி வந்து விவசாய நிலங்கள் வழியாக கேரளாவில இருந்து ரோடு வழியா போறாங்க. இங்க விவசாய நிலங்கள் வழியா பைப் லைன் போகுது. அதை எடுத்து காலவரைக்கும் உண்ணாவிரத்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு நடத்துது. ஏன் கண்டுக்கவே இல்லை? ஏன் போய் ஏன்னு கேட்கவே இல்லை? அப்ப விவசாயிகள் பிறகு நீங்க தான் விவசாயம் காப்பாத்துறீங்க, ஏன் போகவே இல்லை? விவசாயிகள் பல மாவட்டங்கள் பிஆர் பண்ணி சொல்றாரு, பல மாவட்டங்கள் போடுறாங்க. ஏன் விவசாய காலையிலிருந்து கேட்கல stalin? இப்போ குண்டாசியா போட்டீங்க. நீங்க டெல்டா பகுதியை வந்து மீத்த நீத்தன் எத்தையோ தேர்தல் எல்லாம் எடுக்கிறதுக்காக கையெழுத்து போட்டது யாரு? அதை பாலைவனமாக்க முயற்சி செஞ்சது யாரு? stalin தானே. அது தடுத்து edappadi. அப்போ edappadi யார விவசாயிகள் சொன்னா இப்ப அவனாசி அத்திக்கடவு திட்டத்தை அறுபது ஆண்டு கால போராட்டத்துக்கு முடிவு கொண்டு வந்து நிறைவேற்றியது யாருங்க? stalin ஆ edappadi யாரா? ஆனாலய நல்லா திட்டத்தை வந்து நிறைவேற்றுவேன்னு சொன்னாரு. அதாவது முல்லை பெரியார் அணை வந்து நீரோடு உயர்த்துவேன்னு சொன்னாரு stalin. எப்ப பண்ணாரா? ஏன் பண்றீங்க? அதே மாதிரி வேலூர் மாவட்டத்துல நீண்ட காலமா தண்ணி பிரச்சனை இருக்குது. அதை பத்தி பேசவே இல்லையே அவரு. காவிரி பிரச்சனை பேசவே இல்லையே, கண்டுக்கவே இல்லையே. நான் வந்து திமுக தேர்தல் அறிக்கை முழுமையா கை வச்சுக்கேன் சார். நீங்க பாருங்க, கேரள அரசோடு பேசி ஆணைய திட்டத்தை நிறைவேற்றுவேன் சொன்னவரு இன்னைக்கு வரைக்கும் பேசவே இல்லை. ஒரு பேச்சுவார்த்தை கூட இல்லை. அது விவசாயிகள் சொல்லி என்ன பயன் சார்? நீங்க வெறுமனே வாயில் சொல்லக்கூடாது, அதுக்கான நற்காரியம் செய்யணுங்க. இப்போ இரண்டு முறை கேரள முதலமைச்சரோடு பேசியவர் edappadi யார். நீங்க அதே மாதிரி காவிரி பிரச்சனைக்கு பேசினவர் கச்சத்தீவுக்கு வழக்கு போட்டு சுப்ரீம் கோர்ட் நிலுவையில் இருக்குதுங்க. அப்ப ஒரு எதுவுமே செய்யாத stalin வெறுமனே ஒரு கூட்டங்களை வந்து பட்சத்தொண்டு ஓட்டு ஏமாத்துறாங்கன்னு சொல்லி பொய் பேசுனீங்கன்னா மக்கள் நம்ம தயாரில்லை. stalin உண்மையில் உண்மை தெரியாம எழுதி கொடுத்து படிக்கிறார். அவருக்கு பொம்மை முதலமைச்சர் என்று பட்டம் சூட்டியது உண்மைதான்.
பாட்டாளி மக்கள் கட்சி அது அவங்களுடைய உட்கட்சி விவகாரம், அதை நம்ம வெளில பேச தேவையில்லை. ஆனா உட்கட்சி விவகாரமே அதிமுக கூட யாரு போறது, பாரதிய ஜனதா கூட யாரு போறது, அதுதான் எங்களுடைய மெயின் பிரச்சனை அப்படின்னா அவங்களுடைய விவகாரம் துவங்கிச்சு. இப்ப அது உச்சபட்சமாக வந்து நிக்கிறத ஒரு அரசியல் விமர்சகரா எப்படி பாக்குறீங்க? அதிமுக எப்படி இதை பார்க்க நினைக்கிறீங்க?
கடந்த காலங்கள்ல இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு கூட பாரதிய ஜனதா கட்சி தனியா நிற்கும் போது கூட பாமக கூட்டணி வச்சாங்க. அந்த காலகட்டத்திலும் ஐயா ramdoss அவர்கள் அது ஏற்கல, பிரச்சாரத்துக்கு போகல. பத்து ஆண்டுகள் கழித்து இருபத்தி நாலுல போகும்போது கூட அவர் பாஜகவோடு மட்டும் சேர விரும்பல.
ஆனா பிரதமரா பதவியேற்ப
தமிழ்நாட்டில் அதிமுகவோடு இணைந்து அந்த தேசிய கட்சியும் இணைந்து வந்தால் அப்பொழுது கூட்டு வைத்தால் வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம், நிச்சயம் வெற்றி முடியுங்க. ஆனால் வெறுமனே பாஜகவோடு மட்டும் சேர்ந்தால் வாய்ப்பு குறைவுன்னு கருதுகிறார். அதுதான் நேற்று கூட பேட்டியில் சொன்னாரு. அந்த கருத்து வந்து வேற கருத்து
ஆனா இப்ப அந்த வியூகம் கரெக்டா மேட்ச் ஆயிடுச்சு சார். என்டிஏ அப்படிங்கிறதுல பாஜகவும் இருக்கு, அதிமுகவும் இருக்கு, பாமகவும் எல்லாம் இணையிற போது சரியா இருக்கக்கூடிய நேரத்துல இப்ப தானே பிரச்சனையை கொண்டு வராங்க.
இல்ல சார். இப்ப வந்து அந்த அது பிரச்சனை அல்ல. கடந்த காலத்தை சொன்னார் அவர். இப்ப வந்து இப்ப நீங்க கடந்த தேர்தலில் போனீங்க அதுக்காக மாறினான்னு சொல்ல, இது வெவ்வேறு கட்சியில ஏற்படுகிற வெவ்வேறு பிரச்சனைகள்ல இது ஒன்றா வந்தது. கடந்த காலத்துல நடந்த தவறுக்கு அவர் வந்து ஒரு வருத்தமா தெரிவிச்சார் பொதுக்குழுல. அதாவது இப்போ செலுத்துகிற அணியை குறித்து அவர் பேசல ஒன்று. இரண்டாவதுங்க, அது உட்கட்சி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை நிச்சயமாக விரைவில் தீரும், தீர வேண்டும் என்று நினைக்கும் நானும் ஒருவன். அது வந்து தீராவிட்டால் பாமகவுக்கு நல்லதல்ல, தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல. ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டிற்காக எத்தனையோ சமூக நீதிக்கான போராட்டங்களை மதுவிலக்கு
பாமகல இருந்து நிறைய பேரு சி வி சண்முகம் தலைமையில அதிமுக வந்து சேர்றாங்க சார்.
சார், அது சார் அது வாடிக்கை இணைவாங்க சார். நீங்க வந்து ஒரு கட்சியில குழப்பம் வரும்போது நாம வேற கட்சி போகலாம்னு நினைக்கிறது இயல்பு தான். அதை நம்ம தவறு நினைக்க முடியாது. ஏன்னா வேற கட்சி பண்ணது அதிமுக தவறு கிடையாது. அதனால அதை தவறுன்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க.
தேர்தல் நேரம், நட்பு ரீதியா கூட்டணி வைக்கணும், இந்த மாதிரியான ஒரு நேரத்துல ஒரு கட்சி பிளவுபட்டு இருக்கும் போது அவங்க எல்லாம் அதிமுக வந்து சேர்றது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு பலமா இருக்கலாம்.
கோமல் சார், நீங்க அவங்க வர்றவங்களை நீங்க வேண்டாம் இந்த மாதிரி தோழமை உருவாக சொன்னீங்கன்னா திமுக போயிடுவாங்க, பரவாயில்லைங்களா? இப்போ எதிரியிடம் போ போவதை விட நம்மோட இருப்பு நல்லதுங்களா? இது வந்து ஒரு வகையில் நல்லதுதான், தவறு கிடையாது.
மதுரையில இந்து முன்னணி மாநாடு இருந்தாலும் பாஜக எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க. யோகி ஆதித்யநாத்துக்கு அழைப்பு கொடுக்க போறதா சொல்றாங்க, பவன் கல்யாணுக்கு அழைப்பு, இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும், அதாவது என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய ops, டிடிவி எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அதிமுக பொதுச் செயலாளரையும் அழைக்கிறாங்க. இப்போ எல்லாரும் அந்த இடத்துல ஒன்றா இணைறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல சார், அதாவது சாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ எந்த ஒரு மாநாட்டுக்கும் அதிமுக பங்கேற்காது. அதாவது சில நேரத்துல வந்து நீங்க கடந்த காலங்கள்ல சமுதாய கூட கூட அதிமுக போனதில்லை. அதனால நீங்க வந்து கூட்டணி தொடர்பான அந்த ஒன்றிணைப்புக்காகவே அதிமுக செல்லும் என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுக சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கம். எல்லா சமுதாயத்தையும் எல்லா மதங்களையும் ஒன்றாக பார்க்கிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். எனவே இந்த இயக்கம் ஒரு மத ரீதியான அல்லது வந்து ஆன்மீக ரீதியான நிகழ்ச்சிகளை இன்னொரு மதத்துக்கு எதிரான இல்ல எதுவா இல்ல எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி சார்.
தேர்தல் நேரம் இல்ல, தேர்தல் நேரம், தேர்தல் நேரம், தேர்தல் சம்பந்தப்பட்ட ஒரு மாநாடு அப்படிங்கும்போது பிரதான தமிழ்நாட்டினுடைய தலைமையா இருக்கிறாரு. இப்போ என்டிஏ அப்படின்னு சொல்லும் போது இந்த தமிழ்நாட்டுக்கு அதனுடைய தலைமை edappadi பழனிசாமி இருக்கும்போது அவர் இல்லாமல் அந்த மாநாட்டை நடத்திட முடியுமா?
அதாவது இந்த கூட்டணியின் நோக்கம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதை தவிர நீங்க சொல்ற மத மாநாடுகளை நடத்தி அதுல பங்கேற்க வேண்டும் என்பது நோக்கம் அல்ல. அப்படியெல்லாம் செய்து எந்த மக்களையும் வேறுபடுத்தி அதிமுக பார்க்காது, பார்க்க கூடாது. அதிமுக ஒரு பொதுவான இயக்கம்ங்க. ஏன் பாஜகவுக்கு அது சார்ந்த அமைப்புகளுக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம், தவறுன்னு சொல்ல மாட்டேன், அது சரியா தான் இருக்கலாம். ஆனால் அதிமுக வந்து தனித்த கொள்கை உண்டு, அதன்படிதான் நடக்குங்க. அதனால அந்த மாநாட்டுல போய் வேறு மாத்திட்டுறதோ அல்ல இந்த மாநாடுல இருந்து இந்த மாத்திட்டுறதோ கிடையாதுங்க. ஒவ்வொரு மதங்களையும் மதிக்கக்கூடிய இயக்கம் அதிமுக, அந்த அடிப்படையில் மட்டுமே இயங்கும், அதை பார்க்கும்.
நன்றி, நன்றி, நன்றி.
சரி சார், நன்றி நன்றி.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.